Welcome to Sri Samayal. இன்னைக்கு கொடுவாள் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு மண் சட்டியில் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி நல்லா சூடாயிருக்கு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். குழம்பு அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயமும் பொரிஞ்சு வருது. இப்போ கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு 1 ஸ்பூன். இப்போ குழம்புக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு. மசாலா இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்புல ஓரத்தில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. 1/2 கிலோ கொடுவாள் மீனை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன் போட்டாச்சு. குழம்பு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கொடுவாள் மீன் குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.